ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராமும் சீனுவும் வந்திருந்தாங்க வீட்டுக்கு. வந்ததுக்கப்புறமா ரகுராம் வந்து பத்மாவை கூப்பிடவும் பத்மாவும் வராங்க. சொல்லுங்கண்ணா, எதுக்குண்ணா என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எதுக்கு கூப்பிட்டேன்னா இங்கே நடந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லவும், இதை கெட்டதுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. ஏன்னா ரகுராம் வந்தது வராதுமா பத்மாவை போட்டு இந்த மாதிரிக்கு கேள்வி கேட்கறத பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து பத்மா சொல்கிறாங்க, அண்ணா நான் என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது, இந்த மாதிரிக்கு சாரு மனசில் ஆசையை வளர்த்து விட்டது மட்டும் இல்லாமல் சீனுவுக்கும் மாயாவுக்கும் டைவர்ஸ் வந்து ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு டைவர்ஸ் ஆன மாதிரிக்கு நீ வந்து எல்லாமே பண்ணி வச்சிருக்கிற, இதெல்லாம் செஞ்சதுக்கு நீதான காரணம் அப்படிங்கவும், அண்ணா இதுக்கெல்லாம் நான் காரணம் கிடையாதுன்னு அப்படிங்கும்போது, நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு ரகுராம் கோபத்தோட கேட்டுட்டு இருக்கும்போது உடனே பத்மா வந்து உண்மையை போட்டு உடச்சிருந்தாங்க. ஆமாம், இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு. இது கேட்டதுமே ரகுராம் வந்து பார்த்தோம்னா அவங்க சாட்டி எடுத்து பத்மா போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சிவா வந்து பார்வதி கிட்ட சொல்றாங்க, இதுக்கு நீ தாண்டி உடந்தையா இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்போ ஜானகி மாயா எல்லாரும் வந்து தடுத்து நிறுத்தவும் உடனே வந்து அண்ணி நீங்கள் இவளுக்காக வந்து பேசிட்டு வராதீங்க, இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது, இவங்க ரெண்டு வரையும் வீட்டை விட்டே துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ரகுராம் சொல்றாங்க, நீ எல்லாம் வந்து ஒரு மனுஷியா, நீ எல்லாம் வந்து என் முகத்திலே முழிச்சிடாத, இப்படி பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, தன்னுடைய பெத்த பையனை கூட பார்க்காம இந்த மாதிரிக்கு நீ பண்ணியிருக்கிறீங்க, மகாலிங்கத்துக்கும் உனக்கும் வேற வந்து வித்தியாசமே கிடையாது, அவன் சொத்துக்காக வந்து தன்னுடைய பொண்ணுன்னு கூட பார்க்காம கதையை முடிச்சிருக்கிறான், அதே மாதிரிக்கு தானே நீயும் வந்து உன் பையன் கூட பார்க்காம அவன் வாழ்க்கையை நாசம் பண்றதுக்காக எல்லாமே நீ செஞ்சிருக்கிறீங்க, அப்படி உனக்கு என்னதான் வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே பத்மா வந்து சொல்றாங்க, அண்ணா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதண்ணா, இப்படிலாம் நீ பெரிய பெரிய வார்த்தையா சொல்லாதன்னு அப்படிங்கும்போது உடனே ரமணி பாட்டி வராங்க. ஆமாண்டி, அவன் சொல்றதுல எந்த தப்பு இருக்குது, ரகு சொன்னதுல எந்த தப்புமே கிடையாது, உண்மையை சொல்ல போனா சீனுவோட பிரச்சனைக்கு நீயும் ஒரு காரணம் தான், அந்த மகாலிங்கம் எப்படி பணத்துக்கு ஆசைப்பட்டு தன்னுடைய பொண்ணோட வாழ்க்கையே நாசம் பண்ணதுக்காக இருந்தானோ அதே மாதிரிக்கு தான் நீயும் வந்து சீனு மாயாவும் பிரிக்கிறதுக்காக இந்த அளவுக்கு நீ போவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும், நீ எல்லாம் என் வயத்துல பிறந்தது நினைச்ச நான் வந்து அசிங்கப்படுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அவங்க மணி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க மச்சான், எப்படியோ எல்லா பிரச்சனைக்கும் இவ தான் காரணம், இவ இதுக்கு மேல இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும், இப்படி சொன்னதுமே பத்மா அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அப்ப மாயாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்ப மாயா வந்து மணிக்கிட்ட சொல்றாங்க, மாமா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கும் போது, இல்ல மருமகளே, இதுக்கு மேல இவ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, அப்படி வீட்டுல இருந்தாக்கி உன்னையும் சீனுவையும் அவன் சேர்ந்து வாழ விட மாட்டான், அதனால நாங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டே போறோம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பத்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, நான் வந்து எப்படியாவது வந்து அண்ணனை சமாதானப்படுத்தி இந்த வீட்டுல இருந்துப்பேன், ஆனா இவர் என்னன்னா எடுத்தோம் கவுத்தன்னு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், அப்போ உடனே வந்து அவங்க ஜானகியும் மாயாவும் சொல்றாங்க, எங்க பாருங்க இந்த மாதிரிலாம் தப்பான முடிவு எடுக்காதீங்க, அதுதான் வந்து அவர் திட்டிட்டார்ல, இதோட அந்த பிரச்சனையை விட்டுருங்க அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து அவங்க மணி வந்து ரகு கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க மச்சான், நான் இதுக்கு மேலே இந்த வீட்டில் நாங்கள் ரெண்டு பேருமே இருக்க மாட்டோம், நாங்கள் வீட்டை விட்டு போகிறோம். ஏன்னா இவ இங்கே இருந்திருந்தா கண்டிப்பாக வந்து இன்னும் உள்ள சீனோட வாழ்க்கையை நாசம் பண்ணுறதுக்காக தான் இருப்பா. இவங்க இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக சீனும் மாயாவும் சந்தோஷமாவே இருக்க மாட்டாங்க. அதனால இவ மட்டும் வீட்டை விட்டு போனாக்கி நான் எப்படி நான் இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் என்ன இருந்தாலும் சரிதான், அவள் கழுத்தில் நான் தாலி கட்டிட்டேன், என்னோட பொண்டாட்டி, அவள் என்ன தப்பு பண்ணாலும் சரிதான், அவள் கூட சேர்ந்து வாழ்றது தான் அவளுக்கும் மரியாதை, அதுதான் இந்த வீட்டுக்கும் நான் கொடுக்குற மரியாதை. அதனால வந்து அவள் தப்பு பண்ணியிருக்கலாம், ஆனால் அந்த குடும்பத்தில் யாருமே வந்து எதுவுமே பண்ணாதவங்க, நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லவங்க, அதனால தான் இவ கூட சேர்ந்து வாழ்றதுக்காக தான் இவளை அழைச்சிட்டு போகிறேன். இல்லைன்னா இவ பண்ணின தப்புக்கு இவளை நான் விட்டுட்டு நான் பிரிஞ்சு போயிருப்பேன். ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, உங்கள் முகத்தை பார்க்கணும்ல, அதனால நான் இவளை அழைச்சிட்டு நான் வந்து இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லவும்
அப்போ ரகுராம் வந்து அமைதியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை பார்த்ததுமே உடனே பத்மா வந்து நினைக்கிறாங்க, ஐயோ அண்ணன் வந்து போகக்கூடாதுன்னு சொல்லி தடுப்பாருன்னு பார்த்தோம்னா அவர் என்னென்னா அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே நினைக்கவும் அப்போ வந்து பத்மா வந்து அவங்க ஜானகிட்ட சொல்கிறாங்க, அண்ணி நீங்களாவது சொல்லுங்க அண்ணி, நான் அந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், உங்களெல்லாம் பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது அண்ணி, நான் போக மாட்டேன் அண்ணி, நீங்கள் சொல்லுங்க, அண்ணா வந்து சொன்னாக்கி கண்டிப்பாக அவர் கேட்பாருன்னு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஜானகி வந்து ரகுராம்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னங்க ஏதோ வந்து ஒரு தப்பு நடந்து போச்சுது, அதுக்கு நீங்கள் வந்து சரியான தண்டனையை பத்மாவுக்கு கொடுக்கவும் செஞ்சிட்டீங்க, இதுக்கப்புறம் எதுக்காக இந்த மாதிரிக்கு நீங்கள் தண்டிக்கிறீங்க, நான் சொல்கிறது கேளுங்க, அவங்க வீட்டை விட்டு போக வேண்டாம், நீங்கள் வந்து போக வேண்டாம்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ ரகுராம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு மேலே நான் வந்து அவள் விஷயத்தில் நான் தலையிட விரும்பலை, அது மட்டும் இல்லாமல் அதாவது மணி மச்சான் எடுத்த முடிவு வந்து கரெக்டான முடிவு தான், இவன் அந்த வீட்டில் இருந்துட்டு இருந்தாக்கி சீனுவும் மாயாவையும் இவன் சந்தோஷமாவே இருக்க விட மாட்டா, சீனுவோட வாழ்க்கையை இந்த அளவுக்கு நாசம் பண்றதுக்காக எப்போ முடிவெடுத்தாலோ இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக அவனுடைய வாழ்க்கை தான் நாசமாகும், அதனால இவ வீட்டை விட்டு போகட்டும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பத்மா வந்து அப்படியே வந்து பதறி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஐயோ இது என்னது, எப்படியாவது அண்ணி வந்து சொன்னா அண்ணன் கேட்பாருன்னு சொல்லி நினைச்சோம், அண்ணா இந்த மாதிரி இவர் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பத்மா வந்து அவங்க காலில் வந்து கெஞ்சுறாங்க, அண்ணா நீ மட்டும் சொல்லுண்ணா, தயவு செய்து சொல்லுண்ணா, நான் அந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னா, என்னை எப்படியாவது வந்து போக விடாம தடுத்து நிறுத்தினா உங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது, எனக்கு இருக்கிறதே ஒரே ஒரு பையன், அவனை விட்டு பிரிஞ்சு என்னால இருக்க முடியாதுன்னா நீ தயவு செய்து சொல்லுண்ணா, என்னடா சீனு நீயும் பார்த்துக்கிட்டே இருக்கிற அப்படிங்கும் போது அப்ப சீனு சொல்றாங்க, இல்ல மாமாவும் அப்பாவும் எடுத்த முடிவு சரியான முடிவு தான், நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் உடனே வந்து மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்க மாமா, அத்தைக்கு தான் நீங்க தண்டனை கொடுத்துட்டீங்களா, இதுக்கு பிறகு நீங்க எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, நான் சொல்றது கேளுங்க, தயவு செய்து நீங்க வந்து அத்தையை மன்னிச்சுக்கிடுங்க.
அத்தை இன்னும் மட்டும் தப்பு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் ஆனாலும் ரகுராம் வந்து யாரும் இந்த விஷயத்துல தலையிடக்கூடாது, மணி மச்சான் என்ன முடிவு எடுத்திருக்கிறாரோ அந்த முடிவு தான் என்னுடைய முடிவு, அவர் என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான், இந்த வீட்டில் இருக்குன்னு சொல்லி முடிவெடுத்தாலும் எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போகணும்னு சொல்லி முடிவெடுத்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா இங்கே சிவாவை தான் காட்டுறாங்க. சிவா பாரதி போட்டு ஓட ஓட விரட்டி அடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ மட்டும் எதுக்கிட்டு இங்கே இருந்துட்டு இருக்கிற, நீயும் வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லி விரட்டி இருக்கவும் அப்போ ஜானகி பார்த்து சொல்கிறாங்க, என்ன சிவா நீ இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்திருக்க அப்படிங்கும்போது, ஆமா நீ இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, அதனால வீட்டை விட்டு இவ போகட்டும், நீ ஒழுங்கு முறையாக வீட்டை விட்டு போ அப்படிங்கவும் அப்போ பார்வதி சொல்கிறாங்க, நான் அந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உனக்கு இந்த வீட்டில் நம்மள இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்த உடனே பார்வதி வந்து பார்த்தோம்னா நான் சொல்றது கேளுங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது உனக்கு மன்னிப்பே கிடையாது, நீ எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, ஆனால் இப்போ நீங்கள் பண்ணின தப்புல ரெண்டு உயிரே போயிருக்குது, அப்படி இருக்கும்போது நான் எப்படி மன்னிக்க முடியும், அண்ணனே மன்னிக்க மாட்டேன்ட்டாரு, அது இப்படி இருக்கும்போது நான் மட்டும் எப்படி மன்னிக்கணும், அதனால ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா பார்வதி வந்து ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க. ஒன்று இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன், அப்படி நான் போகணுன்னா என் கதை முடிஞ்சுக்கிட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி இங்கேருந்து ஓடவும் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சிவராமன் அமைதியாக இருக்கவும் உடனே மாயா வந்து சொல்றாங்க, என்ன சித்தப்பா பார்த்துட்டு இருக்கிறீங்க, சித்தி ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கும் போது அவ என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கவும் அப்ப ரமணி பாட்டியும் அவங்க ஜானையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் சொல்றது கேளு, அவ எங்க போறான்னு தெரியல, அவ ஓடுறதை பார்த்தாக்கி எனக்கு பயமா இருக்குது, வா சிவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடவும் அப்ப எல்லாருமே வந்து பார்வதி நீ தப்பான முடிவு எடுத்துறாதுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க பின்னாடியே போறாங்க. ஆனா பார்வதி வந்து நான் வந்து இந்த மொழி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நேரா அவங்க கிணத்துல போய் விழுந்துருந்தாங்க. அடுத்தது சிவா போய் அவங்க போய் பார்வதி போய் காப்பாத்திரவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து பார்வதி வந்து கண்முழிச்சு சொல்றாங்க, எதுக்காக என்னை காப்பாத்தினீங்க, என்னதான் அந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் எதுக்காக என்னை காப்பாத்தினீங்க, நான் அந்த வீட்டை விட்டு போகணும்னா
என் கதையை தான் நான் முடிச்சுக்கிட்டு போகணுமே தவிர மற்றபடி நான் உயிரோட போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சிவாவுக்கு என்ன பண்ணதுன்னே தெரியல. அடுத்தது பார்த்தோம்னா ஜானகி வந்து சிவாவை போட்டு திட்டவும் அதே மாதிரிக்கு வந்து ரமணி பாட்டியும் திட்டுறாங்க. டே பிரச்சனை தான் முடிஞ்சு போச்சுலாம், இன்னமும் அவங்க பிரச்சனை பண்ண மாட்டாங்க, நீங்கள் பேசாம இருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து உடனே ரமணி பாட்டி வந்து மணிக்கிட்டே சொல்கிறாங்க, மாப்பிள்ளை நான் சொல்கிறத கேளுங்க, அவள் எங்கள் கூட இருந்து பழகிட்டா, இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்காக தனியாக போய் கஷ்டப்படணும், அதுதான் அவள் நம்மள தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாளா, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படிங்கவும் இங்கே பாருங்கத்த உங்கள் பேச்சுக்காக தான் நான் அமைதியாக இருக்கிறேன், இல்லைன்னா இவ்வளோ சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இங்கே பாருங்க அந்த பிரச்சனை இதோட விட்டுருங்க, ரெண்டு பேரும் போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பார்வதியும் பத்மாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ பத்மா வந்து பார்வதிட்ட கேட்குறாங்க, எதுக்கு இந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்து அப்படிங்கும்போது அப்படி தப்பான நான் முடிவு எடுக்கலைன்னா இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்க முடியுமா என்ன அப்படிங்கிறாங்க. இதுக்கிட்டதுமே பத்மா பார்வதியை பார்க்கும்போது ஆமா இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாயா தானே, அவளை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.